அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். மும்தாஜும் ஷாஜகானின் பின் தொடர்தலின் போக்குகளை முன் நாட்களிலேயே அறிந்திருக்கும்படியால் அவனை ஆக்குவிக்கும் அழகில் நடப்பாள். நடையில் நளினம் இருக்கும். கண்கள் இருபுறம் சுழண்டு சுழண்டு பின்புறம் பார்க்கும். கைகள் இரண்டும் பின்புற கூந்தல் வருடும், தாவணி தடவும். பெண்மையின் பெருங்கடலில் அலைகள் ஆர்ப்பரிக்கும். அடிக்கடி நளின நடையில் சலனங்கள் சங்கமிக்கும். ஷாஜகானுக்குள்ளும் இளமையின் வலிமை இயக்கத்துக்கு வரும். கம்பீர நடை களத்துக்கு வரும். ஆண்மையின் அவசரம் அரங்கத்தில் நிறையும். கன்னியவளை களத்தில் வீழ்த்தும் கனவுகள் பிறக்கும். களங்காணும் காலத்தை கணக்கிடும் அவசரம் அறியும். இப்படி இருவருக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கும் இணைய இருக்கும் இனிமையின் தருணங்கள். கற்பனை வளையத்துக்குள் மனம் கட்டுண்டு கட்டி புரளும். கனவுகள் வளர்க்கும் சிட்டுக்குருவிகளாய் சிறகுகள் விரித்து ஆகாய விடுதலில் மாளிகை கட்டி பஞ்சனை படரவிட்டு நெஞ்சனை இணைக்கும் காலத்தை கனவுகளில் வரவைத்து கற்பனை வளர்த்து ஆகாயத்தில் சிறகுகள் விரித்தே பறக்கும். ஆம், மீண்டும் தொடரும் சொந்தங்களை தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பதிவிடுங்க. நன்றி.